Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. இந்த கால வேளையில ஆண்டவர் தீர்க்க தரிசனமா உங்கள்கிட்ட சொல்றாரு, What and all God has, it is yours. எதெல்லாம் தேவனுக்குரியதோ அதெல்லாம் உங்களுக்குரியது. ஆமென், ஹல்லேலூயா. எதெல்லாம் தேவனுக்குரியதோ அதெல்லாம் உங்களுக்குரியது. What and all God has, it is yours. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆசீர்வாதமானவர்கள். தேவனுக்கு எதெல்லாம் பிலாங்கிங்ஸோ அதெல்லாம் your belongings. தேவனுக்கு எதெல்லாம் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசிர்வதித்தார்.
ஹல்லேலூயா. தேவன் அவர்களை என்ன பண்ணாரா? ஆசீர்வதித்தார். எப்படி ஆசீர்வதித்தார்? ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். ஆண்டவர் எப்படி ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொன்னா பாருங்க, பின்னும் தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடக்கும் சகல ஜீவ ஜந்துக்களை என்ன பண்ணுங்களா, நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள். So everything comes under us. So he has given the dominion. Hallelujah. அதிகாரத்தை, ஆளுகிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படின்னா எதெல்லாம் தேவனுக்குரியது, இந்த உலகத்தை ஆண்டவர் படைத்து நம்மிடத்துல கொடுத்திருக்கிறார். ஸோ ஆண்டவர் எதெல்லாம் உண்டாக்கி இருக்கிறாரோ, எதெல்லாம் படைக்கப்பட்டு இருக்கிறதோ அதெல்லாம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, that's what இந்த காலை வேளையில தீர்க்க தரிசனமா சொல்றது, என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். What and all God has, it is yours. ஆண்டவர் இந்த காலவேளை அதான் சொல்றார், மகளே எனக்குரியது, மகனே எனக்குரியதெல்லாம் உனக்குரியது. உன்னை ராஜாவாக வச்சிருக்கிற, நீ தேவனுடைய மகனா இருக்கிற அப்படின்னா ராஜாவினுடைய சகல ஆஸ்தியும் சகலருடைய அதிகாரமும் பிள்ளைக்கு தானே வரும், அது போல உங்களுக்கு தானே வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க, யூத ராஜசிங்கத்தின் குட்டிகளா இருக்கிறீங்க. அப்படின்னா அவருக்குரியது எல்லாம் உங்களுக்குரியதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால சோர்ந்து போயிடாதீங்க. உங்க சூழ்நிலைகள் எதுவாக இருக்கட்டும், உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருக்கட்டும், இயேசு இருந்து எப்படி அதை மாற்ற முடியுமோ அதே வண்ணமாய் கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து, தப்பிச் செல்லும் வழியை கொடுத்து, உங்களுக்கு எல்லா போதனையும் போதித்து உங்களை எல்லாவற்றிலும் வெளியே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வாதமாய் வைக்க போறார். ஹல்லேலூயா.
கவலைப்படாமல் சந்தோஷமா இருங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, இந்த அருமையான கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு பிள்ளைகளுக்கு நீ சொன்னீரே ஆண்டவரே, எதெல்லாம் என்னுடையதோ அதெல்லாம் உம்முடையது என்று சொன்னீரே அப்பா. அதுபோல அந்த பிள்ளைகள் உம்முடைய ஆசீர்வாதத்தை, உம்முடைய சுகத்தை, உம்முடைய சந்தோஷத்தை, உம்முடைய சமாதானத்தை ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆண்டவரே அனுபவிக்க கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியா ஜெபிக்கிற இந்த கால வேளையில ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து அந்த பிள்ளைகளை ஆண்டவரே கனமாய் நடத்தும்படியாக கட்டளையிடுகிறேன். தடைகள்லாம் உடைத்து போட்டு தேவ ஆசீர்வாதத்தால் தேவ கிருபையினால் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நாமத்தை கர்த்தர் நீர் மகிமைப்படுத்தும், குறைகளை கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.